இந்த மக்களுக்கு வெவ்வேறு பொய்களை சொல்லி, உங்களுக்கு வீடு தரலாம், காணி தரலாம், பூமி தரலாம் என்று பொய்களை சொல்லி கொண்டு வந்து குடியேற்றம் செய்துவிட்டு மகாவலி எல்வலயம் என்ற பெயரிலே இப்போ அந்த மகாவலி எல்வலயம் உருவாக்கப்பட்டு 40 ஆண்டுகள் ஆகியும் மகாவலி நீர் ஒரு துளி கூட அந்த இடத்துக்கு வரவில்லை. பொய் சொல்லி கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட மக்களுக்கு வாழ்வாதாரம் தேவைப்படும் போது அங்கு பூர்வீகமாக வாழ்ந்த தமிழ் மக்களுடைய வயல் நிலங்களும் குளங்களும் அபகரிக்கப்பட்டு இந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் அண்மையில் ஏற்பட்ட திரிவைத்த குளம் என்ற ஒரு தமிழ் மக்களுக்கு சொந்தமான ஒரு குளமும் அதை சார்ந்த வயல்களும் கொண்டு வந்த குடியேற்றப்பட்ட மக்கள் அந்த காணியை இப்போது உரிமை கோருகிறார்கள். பொது நிர்வாக அமைச்சர் அவர்களே, தயவு செய்து ஒரு இனமுறுகல் ஏற்படாத வகையிலே அந்த பிரச்சனைக்கு ஒரு குழு ஒன்றை அமைத்து நீங்கள் தீர்வு காணுங்கள். அதே போல கொண்டு வந்த குடியேற்றப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துவதற்காக இப்போது கிவுலு ஓயா திட்டம் என்ற ஒரு திட்டம் நீண்ட காலமாக திட்டமிடப்பட்டிருந்தாலும் இந்த பாதீட்டிலே 2,02,500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிவுலு ஓயா திட்டம் எங்கு இருக்கிறது என்று சொன்னால் வவுனியா வடக்கிலே தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளுக்கு இடையிலே இந்த கிவுலு ஓயா திட்டம் வருகிறது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது தமிழ் மக்களுக்கு சொந்தமான பூர்வீக வயல் நிலங்கள், தமிழ் மக்களுடைய பூர்வீக குளங்கள் 10க்கும் மேற்பட்டவை இந்த நீரேந்து பகுதிக்குள்ளே போக போகிறது. ஆனால் இந்த நீர்த்தேக்கத்திலிருந்து பயனடைய போவது யார் என்று சொன்னால் அங்கு கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட மக்கள் பயனடைய போகிறார்கள். ஆகவே ஒருவருக்கு பூர்வீக மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி குடியேற்றவாசிகளுக்கு நன்மையை செய்கின்ற ஒரு திட்டமாகத்தான் இந்த திட்டம் அங்கு கொண்டு வரப்படுகிறது.